வார்த்தையை தருவதற்கு இணையத்தில் இருக்கிறாராக இருந்தால் அவரையும் நாங்கள் இப்பொழுது ஆஹ், வரவழைப்போம்.
லைன்ல நிக்கிறார், கூப்பிடுங்க.
ஆ Oh, praise the Lord, Pastor.
Praise Lord sister.
God bless you. வந்து கர்த்தர் தந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். நூற்றி பத்து நாடுகளும் நிற்கிறார்கள் கேட்பதற்கு. ஆமென்.
ஆமென். கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் இணையத்தின் வழியாய் கிறிஸ்துவுக்குள்ளாய் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிகுந்த பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாய் கடந்து செல்வோம். வானமும் பூமி ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் ஒளிந்து போகாது என்று எழுதியிருக்கபடி ஆண்டவரே, கர்த்தாவே, ஒளிந்து போகாத தேவனுடைய வார்த்தை, என்றென்றுக்கும் நிலைத்திருக்க தேவனுடைய வார்த்தை ஆண்டவரே, எங்களை உயிர்ப்பிக்க தேவனுடைய வார்த்தை எங்கள் மத்தியில நீர் அனுப்பி தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் கேட்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே நாங்கள் செய்கிறவர்களாய் எங்களை மாற்றுகிற வேண்டுமாய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என்னை மறைத்து நீர் வெளிப்படுத்தும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நீர் பலனாய் உங்கள் வசனம் கிரியை செய்யட்டும். உங்களுடைய கரத்தில் ஒப்படுகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நாம் வந்து தொடர்ந்து ஜெபம் அந்த தலைப்பின் தொடரின் கீழே நம்ம வந்து பல காரியங்களை இதுவரைக்கும் நாம் பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். ஜெபிக்கிறதை பற்றி நம்ம வந்து பல விஷயங்கள், அது ஜெபத்திலே வந்து நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும், நம்முடைய வார்த்தைகள் எப்படியா இருக்க வேண்டும், அந்த வார்த்தை நிமித்தம் நம்முடைய வாழ்க்கை எப்படி மாற வேண்டும் என்பதை குறித்து பல காரியங்களை வந்து பார்த்தோம் பார்த்தோம். ஏன்னா ஜெபம்ங்கிறது ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு ரொம்ப ஒரு தேவையான ஒன்று, ஒரு முக்கியமான ஒரு காரியம். ஒரு நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை முறையினுடைய ஒரு ஒரு கிறிஸ்துவை தொடர்புபடுத்துகிற ஒரு காரியம் என்னவென்றால் அது வந்து ஜெபமாக இருக்கிறது. அப்போ ஜெபத்தை வந்து கிறிஸ்துவத்திலிருந்து எடுத்து விட்டா அந்த இடத்துல வந்து ஒண்ணுமே இல்லை பாருங்க. ஏன்னா வந்து நீங்க பழைய ஏற்பாட்டு முன்னோர்களை எடுத்து பார்த்துட்டீங்கன்னா ஆஹ் அவர்கள் ஜெபம் பண்ணாலும் கர்த்தர் பார்த்து எப்பதான் அவரை வந்து பார்க்கணும்னு நினைச்சாரோ, எப்போ பதில் தரணும்னு நினைச்சாரோ அப்பொழுதுதான் வந்து அவரோட வாழ்க்கையில வந்து நடக்கும் பாருங்க. ஏதாவது தீர்க்கதரிசி அனுப்பணும், ஆஹ் அந்த ஏதாவது ப ஒரு சபையில் வந்து ஒரு அந்த ஆராதனை அந்த டேபர்னக்கல்ல தேவாலயத்துல அங்குள்ள அந்த ஒரு ஆவி வந்து இறங்கி அவர் மத்தியில வந்து பேசினா தான் வந்து இவர் கடவுளோட தொடர்புல இருக்கிற மாதிரி ஆகும். அதை விட்டுட்டோம் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் அவர்கள் தான் தங்களை வந்து தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி தேவனோடு அவர்கள் ஐக்கியப்படுறதா இருக்கும். அதற்கு பதில் வருகிறதா இல்லையா அப்படிங்கிறது வந்து வெளியரங்கம் அடையாளத்தின் மூலியமாகத்தான் தெரிந்தது. ஆனா இன்றைக்கு நம்ம அப்படி அல்ல. பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட எப்பவுமே இருக்கிறார். நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜெபத்துக்கு வந்து என்ன பண்றாரு, அவர் செவி கொடுக்கிறார், பதில் தருகிறாரு, நமக்குள்ள ஒரு நிச்சயத்தை கொடுக்கிறாரு, நமக்கு வந்து ஒரு அபிஷேகம் இருக்கப்படுகிறது, நம்முடைய ஆராதனை இருக்கிறது பாருங்க. நம்ம சபைகளுக்கு போறோம், ரெகுலராக ச சண்டேஸாக சபை போகிறோம். அப்போல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போவாங்க அந்த பழைய ஏற்பாட்டினுடைய காலத்துல. இப்போ அப்படி கிடையாது. நாம் வந்து ஜெபிக்கும் பொழுது நாம் தேவனை நேரடியாக தொடர்புபடுகிறோம். ஜெபம் என்பது அதனால தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் பாருங்க. ஜெபத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து சரியாக பயன்படுத்துகிறோமோ, ஜெபம் ஒரு ஆயுதமாக இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில வந்து ஜெபத்தின் மூலியமா பரலோகத்திலிருந்து தேவனுடைய ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நாம் வந்து பெற்றுக்கொள்ளுகிறதா இருக்கிறோம். அதனால தான் வந்து ஜெபம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நான் ஜெபத்தை தொடர்ந்து நம்ம பார்க்கும் பொழுது நாம் என்ன சொல்றோம், இன்னைக்கு என்ன பார்க்கறோம் அப்படின்னா, ஒன்னு பேதுரு நாலாவது அதிகாரத்துல இருந்து வாசிக்கிறேன், ஐந்தாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறவருக்கு அவர்களை கணக்கொப்பிப்பார்கள். இதற்காகவே மரித்தோரானவர்கள் மனுஷர் முன்பாக மாம்சத்தின்படி ஆக்கினை உள்ளாக்கப்பட்டிருந்தும் தேவனுக்கு முன்பாக ஆவிலே பிழைக்கும்படியாக அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. எல்லோற்றுக்கும் எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், ஜெபம் பண்ணுகிறதுக்கு ஜாக்கிரதையா இருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கணும். ஜெபத்தை குறித்து வந்து ஒரு பெரிய ஒரு எம்பசைஸ் பண்ணி பேதுரு வந்து சொல்றாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி பேதுரு புஸ்தகம் என்று வந்து அந்த கடைசி கால அந்த அந்த ஆஹ், அந்த திருச்சபைகளுக்கு வந்து அவர் இருக்கிற காலத்தில் இருக்கிற திருச்சபைகளுக்கு எழுதப்பட்ட ஒரு நிருபமாக இருந்தாலும் அது வந்து ஒரு பெரிய பிரசங்கமாகவே எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அவர் வந்து பல ரெஃபரன்ஸ்கள் வந்து இந்த பேதுரு வந்து இங்கே இந்த இடத்துல வந்து பல இடங்களை வந்து மென்ஷன் பண்ணுகிறார். அதுல முக்கியமாக சொல்றது என்னன்னா, இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து பேசுகிறார். ஏன் இயேசு கிறிஸ்துவின் வருகையை பற்றி பேசுகிறார்னா, நம்முடைய எப்படி ரட்சிக்கப்பட்டோம், எப்படி கிறிஸ்துவுக்குள்ளாய் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வாழ்க்கை எப்படியா இருக்கிறது என்பதை குறித்து பேசிக்கிட்டு இயேசு கிறிஸ்துடைய வருகை வந்து ரொம்ப சமீபமா இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, ஜெபம் பண்ணி ரொம்ப தெளிந்தி புத்தவர்களா இருந்து நம்ம என்ன பண்ணணும், ஜெபம் பண்ணி ரொம்பவும் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறார். இப்ப இந்த இடத்துல சொல்லப்படுற ஒரு வா- வார்த்தை நீங்க வந்து பாத்தீங்கன்னா, கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல ஜாக்கிரதை என்ற வார்த்தைக்கு வந்து சோபர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சோபர் அப்படின்னா ரொம்ப நிதானமா இருங்க, ரொம்ப ஜாக்கிரதையா இருங்கன்னு எழுதப்பட்டிருக்குது. அது இந்த தெளிந்த புத்திக்கு வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க தெளிந்த புத்தி சுய ஆம்பிளிஃபைடு வேதத்துல வந்து சுய கட்டுப்பாடாக இருக்கணும், ஒரு செல்ஃப் டிஸ்ட்ரேஷனா இருக்கணும்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அப்ப இது வந்து நான் எதை சொல்லிருக்கிறேன்னா, நம்ம வந்து ஜெபத்துக்கு நம்ம வந்து அஹ், இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு நேரா நம்ம வந்து ஆயத்தப்படுத்தப்படுகிறோம் இருக்கோம். அந்த சமயத்தை வந்து நம்ம எப்படி இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம கிறிஸ்துவுக்குள்ள எப்படி இருக்கணும், நிதானமா இருக்க வேண்டும், தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருக்கணும். நம்ம வந்து அஹ், சுய காட்டு க- அந்த கட்டுப்பாடு, நம்முடைய எண்ணங்கள் வந்து எண்ணங்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடியவர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து அவர் வந்து சொல்றாரு. அது ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு நீங்க பாத்துட்டீங்கன்னா பாருங்க, பேதுரு காலத்திலே வந்து அவர் வருகையை வந்து எதிர்நோக்கி உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த காலத்திலே எப்படா வரும், இப்போ வந்துரும், அப்போ வந்துரும் அப்படின்னு எதிர் எதிர்பார்த்து இருக்கிறாங்க. ஆனா வருகை வந்து தாமதித்து கொண்டே இருக்கிறது. ஏன் தாமதித்து கொண்டே இருக்கிறதுனா, எல்லாரும் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி என்ன பண்றாரு ஆண்டவர் வந்து சித்தம் உள்ளவரா இருக்காரு. அதனால வருகை தாமதித்து கொண்டே இருக்கிறது. ஒருவேளை இயேசு கிறிஸ்து வருகை முன்னாடியே வந்துட்டு போயிருந்தா இன்னைக்கு நம்ம, நம்முடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. நம்ம அதற்கு அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு அப்புறம் வந்து நம்ம பிறக்கிறோம்.
ஆ அப்புறம் ரட்சிப்பு நமக்கு முன்னாடி போய் நம்ம பின்னாடி வந்துட்டா நம்ம நிலைமை வந்து ரொம்ப பரிதாபமா இருக்கும் பாருங்க. அதற்காகவே என்ன பண்றாரு, தேவனுடைய அன்பு பாருங்க, நம்ம வந்து அவர் வெயிட் பண்றாரு. வெயிட் பண்ணி நம்மளை வந்து அவரோட கூட எடுத்துக்கொள்ளப்படணும், அவரோட கூட கூட்டி செல்லணும்னு சொல்லி ஒரு தேவன் வந்து விரும்புகிறார். ஆனா அதற்கு முன்பாக பேதுரு வந்து உலகத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப நம்ம நேரா பரலோகத்துல கிடையாது, பரலோகத்துக்கு எதிர்நோக்கி காத்துக்கிட்டு கொண்டிருக்கோம். ஆஹ் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக நம்ம காத்து கொண்டிருக்கிறோம். இப்ப நம்ம அந்த உலகத்துல இருக்கும் பொழுது அவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஜெபம் பண்ண ஜாக்கிரதையா இருக்கணும். எப்பவுமே ஜெபம் பண்றதுக்கு ரெடியா இருக்கணும். நம்ம ஜெபம் பண்ணி எப்பவுமே என்ன பண்ணணும், தேவ சமூகத்துல உட்காந்து ஆயத்தமா இருக்கணும். நம்ம பாவத்தா போய் ஜெபம் பண்ண முடியாது. அப்ப ஜெபத்துல உட்கார்ந்து எப்படி இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். பரிசுத்தமா இருக்கிறது மட்டும் கிடையாது, நாம் வந்து எப்பொழுதுமே என்ன பண்ணணும், ஆயத்தமா இருக்கணும். இப்போ புதிதா வருகிற ஒருத்தர் ஆ, ஆ, ஒரு ஆத்மா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விசுவாசி, அவருக்கு வந்து இதை பத்தி அவ்வளவா தெரியாது பாருங்க. ஆனா கிறிஸ்துவுக்குள் வளர வளர நாம் எப்படியா இருக்கணும்னு சொல்லி ஒரு முறை வந்து சிந்திச்சு பார்க்கணும். நாம் வந்து தேவ சமூகத்துல உட்கார்ந்து வந்து ஆயத்தமா இருக்கணும். இந்த வசனத்தை அவர் எங்க இருந்து எடுக்கிறாரு, இதோட ரெஃபரன்ஸ் எங்க இருந்து எடுக்கிறாருன்னு பார்த்தா, லூக்கா வந்து எடுத்துட்டு லூக்கால இருபத்தி ஓராவது அதிகாரத்துல சொல்றாரு. லூக்கா இருபத்தி ஒண்ணு ஆஹ் முப்பத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஆறாவது வசனங்கள் நான் வாசிக்கிறேன். உங்கள் இருதயங்கள் பெ- ஆஹ் பெருந்தினாலும் வெறியினாலும் லௌகீக கவலையினாலும் பாரமடையாதபடிக்கும் நீங்கள் நினையாத நேரத்திலே அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். பூமியில் உள்ள குடியிருக்கிற அனைவரிலும் அது ஒரு கண்ணியைப் போல வரும். ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்கும் பாத்திரவான்களா எண்ணப்படுகிறதுக்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். இது எப்ப எழுதுறாங்க அந்த வசனம்? ரெண்டாயிரம் வருடங்கள் இப்ப இருந்து ஒரு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக அவர்கள் ஏ- சொ- எழுதுறாங்க. அப்பவே அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பெரிய ஒரு ஒரு அலாட்டை வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா தேவன் வந்து என்ன சொல்றாரு, எந்த நேரத்திலும் நம்ம நிலையாத நேரத்துல கூட இயேசு கிறிஸ்து வருகை வந்து இருக்கும். அந்த வருகைக்காக நம்ம என்ன பண்ண காத்திருக்கணும். எப்படி காத்திருக்கணும்? ஜெபம் பண்ணி காத்திருக்கணும். அப்ப ஜெபத்துக்கு போகிற ஒரு விஷயங்கள் என்னன்னா, நாம் பரிசுத்தமா இருக்கணும். அது சொல்ற இந்த இடத்துல வந்து பாத்தீங்களா, இன்றைக்கு உலகத்துல வந்து என்ன பண்றாரு, உன் இருதயங்களை பெருந்தினாலும் வெறியினாலும் லௌகிக கலையமாக க கவலைகளாலும் பாரமடையாதபடிக்கு. பார்த்தீங்களா? அப்ப இன்றைக்கு இன்னைக்கு இருக்க உலகம், இன்னைக்கு இருக்க உலகத்தை வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக ப்ரெடிக்ட் பண்ணி அவர் எழுதியிருக்காரு. இன்னைக்கு உலகம் என்னன்னா, மற்ற நாடுகளை எப்படி தெரியாது, இப்போ இந்தியாவில் எடுத்துட்டீங்கன்னா விதவிதமான இன்னைக்கு சோசியல் மீடியாஸ்லாம் நிறைய வந்ததுனால அந்த ஃபுட்டு விழாக்கெல்லாம் நிறைய போடுறாங்க பாருங்க. அப்போ வந்து மக்கள்லாம் வந்து ஒரு காலத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா, அஹ் சாப்பாடு வந்து வ- சா- சா- சாப்பாட்டுக்காக சம்பாதிக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து அப்படி கிடையாது. ச- சம்பாதிக்கிற காசுல பெரும் பெருசாக நம்ம செலவு பண்றது வந்து என்ன பண்றோம்னா அதிகமாக வந்து சாப்பாடு தான். அதை இப்போ என்ன பண்றோம்னா, நம்ம போய் நம்மளுடைய இதுக்காக சொ- சாப்பிட்றது மட்டும் கிடையாது. நம்ம என்ன பண்றோம்னா பெருந்திண்டிகளாக இருக்கும். அப்படின்னா என்ன, நிறைய ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு அது ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில போடலாம். ஆனால் இன்னைக்கு இருக்க நான் வந்து எங்களுடைய நாட்டை பற்றி நான் பேசக்கூடிய, மற்ற நாடுகள் எப்படி என்று எனக்கு தெரியாது.
விதவிதமாக நீங்கள் அது இங்கே நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, இங்கே நான் இருக்கிற பட்டணத்துலலாம் நைட்டில் ஒரு மணிக்கு போனாலும் உங்களுக்கு வந்து இந்த பிரியாணி கிடைக்கும் பாருங்கள். காலையில் அஞ்சு மணிக்கு பிரியாணி கிடைக்கும். அதுலேயே ஒரு மணி பிரியாணி, அஞ்சு மணி பிரியாணின்றாங்க. நைட்டு அந்த மாதிரி நைட்டு போனாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் சாப்பாடு வந்து எல்லா இடங்களிலும் கிடைக்கும். ஃபுட் ஸ்ட்ரீட்லாம் நிறையா வந்துடுச்சு பாருங்க. இப்போ மக்களுடைய எண்ணங்கள்னா சாப்பிட்றதுக்காகவே இவங்க என்ன பண்ணுறாங்க, சம்பாதிக்கணுன்ற நிலைமையில மாதிரி உங்களுடைய இருதயத்தை வந்து பிசாசு வந்து வேறு பக்கம் திருப்புகிறான் பாருங்க. நம்ம வந்து கிறிஸ்துவுக்குள்ளாய் வரணும், கிறிஸ்துவை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே மாற ஆரம்பிச்சிடுறாங்க. நிறைய ஃபுட் பிளாகர்ஸ்லாம் போய் என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று போட்டு பார்த்தீங்கன்னா, லௌகிக கவலை, இந்த உலக கதை, உலக கவலை, வெறி. வெறினா என்ன, இங்கே வெறின்னு சொல்லி வெறினாலுமே என்ன பண்ணுறாங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்ஸு, அப்புறம் குடி வெறி, இதெல்லாமே வந்து அதில் வந்து வந்துடுது பாருங்க. மக்களுடைய அந்த இன்னைக்கு இருக்கிற உலகத்தை அவர் அழகா வந்து லூக்கா வந்து ப்ரிடிக்ட் பண்ணி எழுதுறாரு. இதை அப்படியே வந்து இவர் என்ன பண்றாருன்னா இங்கே கொண்டு வர்றாரு. அதை சொல்றாரு பாருங்க. அடுத்து இன்னொன்று போட்டுக்கலாம், லௌகிக கவலைகள். லௌகிக கவலையெல்லாம் கவலைப்படாத, அந்த உலகத்தை குறித்த ஒரு காரியங்கள்ல கவலைப்படாதீங்க. இதுலேயே வந்து நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் எப்படி வாழ்க்கையில முன்னேறணும், அடுத்த இது போகணும், அதெல்லாம் கர்த்தர் பார்த்துக்கொள்வார். ஜெபித்து நம்முடைய க காரியம் ஒழுங்கா இருந்ததுன்னா கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுப்பார். அதன் மூலம் நம்ம செய்யலாம். அடுத்தடுத்த காரியங்களை கர்த்தர் வந்து வெற்றி பெற வைப்பார். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு கவலை வந்து ஜெபத்தை காட்டிலும் மேற்கொள்ளுகிறதா இருக்கிறது. நம்முடைய உணவு பிரியர்கள் ஜெபத்தை விட வந்து ஓரம் கட்டி விட்டு உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களா இருக்கிறார்கள். ஆ வெறித்தவர்கள், வெறித்தவர்கள்னா நம்முடைய என்டர்டைன்மெண்ட்ஸு அல்லது வந்து அந்த ஒரு குடிவெறி, இதெல்லாம் வந்து நம்முடைய இதெல்லாம் வந்து ஜெபத்தை ஓரம் கட்டுகிறதா இருக்குது. கர்த்தருடைய காரியங்களை ஓரம் கட்டுகிறதா இல்லாமல் என்ன பண்றாருன்னா, இவங்களுக்கு வந்து முக்கியத்துவம், எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதை விட்டுட்டு எதற்கு முக்கியத்துவம் கொடுக்காதோ அந்த காரியங்களில் வந்து பிசாசு வந்து உங்க லைட்டை வந்து திசை திருப்பி விட்டுறான் பாருங்க. அதை தொட்டு அந்த இடத்துல வந்து எல்லாரும் என்ன பண்றாங்க, இனி சம்பவிக்க வேண்டிய முப்பத்தி ஆறாம் வசனம் பாருங்க, இனி சம்பவிக்க வேண்டியவர்களை இவையெல்லாம் நீங்கள் தப்பி, இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாருக்கு முன்பாக நிற்க பாத்திரம் எண்ணப்படுகிறதுக்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் அப்படின்றது. அதான் புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து முப்பத்தி ஐந்தாவது வருஷத்துல இது ஒரு கண்ணியை அறிவிக்கும் போது இது வந்து பிசாசு கொண்டு வர்ற ஒரு ட்ராப். அந்த ட்ராப்ல வந்து மாட்டிக்காதீங்க. நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய மோஸ்ட் ஆஃப் அஸ் எண்ணங்கள் வந்து இருக்கணும். நமக்கு வந்து சாப்பிடணும் தான் இல்லைன்னு சொல்லுது. ஜீவிய வாழணும்னா நாங்கள் சாப்பிடணும், நல்ல ருசியாக சாப்பிடணும், அதற்காக சோத்திரம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது பின்னாடியே போயிடக்கூடாது, அந்த என்டர்டைன்மெண்ட்ஸ் பின்னாடியே போயிடக்கூடாது, அந்த லவ்விய கவலையில் இப்படியே போயிடக்கூடாது. இன்னும் வாழ்க்கையில் முன்னே இன்னும் சம்பாதிக்கணும் அந்த மாதிரியே இப்படியே போயிடக்கூடாது பாருங்க. நம்ம கிறிஸ்துவுக்குள்ளா என்ன செய்யணும், கிறிஸ்துவுக்குள்ளா எப்படியா இருக்கிறோம், நம்முடைய ஜெபம் எப்படியா இருக்கிறது, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படியா இருக்கிறது, நாம் வந்து எதை நோக்கி பயணம் செய்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவர் பாருங்க, இந்த இடத்துல எதிர்பார்க்கிறாரு, ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பா இயேசு கிறிஸ்து வருகை வந்து வந்துடும், நீங்க ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு போட்டார்னா, இன்னைக்கு நாம் கடைசி காலத்துல நிற்கிறோம். கடைசி காலத்துல நிற்கும் பொழுது நாம் இன்னும் எவ்வளவு அதிகமாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இன்னொரு வசனத்தை வந்து இன்னும் இதே வசனத்தை வந்து மார்க்குலேயே ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதை பார்ப்போம். மார்க்குல இருபத்தி பதிமூன்றாவது அதிகாரத்துக்கு போவோம். மார்க்கு பதிமூன்றாவது அதிகாரத்தை இருபத்தி எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. அத்தி மரத்தினால் உவமையை கற்றுக்கொள்ளுங்கள், ஆயினும் இலைகளை தோன்றி துளிர்விடும் பொழுது வசந்த காலம் சமீபம் என்று அறிவீர்கள். இந்த இடத்துல வந்து சொல்றாரு, அத்தி மரம் வந்து ஒரு உவமையா வந்து சொல்றாரு. அஸ் அத்தி மரம் துளிர்ச்சா அப்படின்னா வசந்த காலம் சமீபமாயிற்று அப்படின்றாங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஆவிக்குரிய விதத்தை என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் தேசம் உருவாகிட்டா ஆஹ் இயேசு கிறிஸ்துவின் வருகை வந்து சமீபமா இருக்குன்றாங்க. அது உண்மைதான். ஆனா அவர் வசந்த காலத்தை குறித்து கிளியரா வந்து சொல்லுகிறாரு. அப்படியே இவரை சம்பவிக்கும் பொழுது நீங்கள் காணும் பொழுது சமீபமாய் அவர் வாசல் அருகே வந்திருக்கிறார். அப்ப வாசல் அருகே வந்துட்டார் அர்த்தம். இன்னைக்கு இஸ்ரேல் தேசம் உருவாகி கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறுபது எழுபத்தஞ்சு வருடங்கள் ஆகிவிட்டது. அவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து வருகை வந்து வாசல் அருகே வந்துருச்சு, நம்ம வீட்டு பக்கத்திலே வந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. இனி சம்பவிக்கிறதுக்கு முன்னே நீங்க இந்த சந்ததி ஒளிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என்னுடைய வார்த்தைகளை ஒளிந்து போவதில்லை என்றார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, முத்திரை போடப்பட்ட தேவனுடைய வார்த்தை, முத்திரை போடப்பட்ட தேவனுடைய வார்த்தை வந்து ஒரு ராஜா வந்து ஒரு வார்த்தையை எழுதியது முத்திரை போட்டோன்னா செல்லத்தக்காமல் போக ஒருவனுக்கு கிடையாது என்று வேதம் சொல்கிறது. அதே மாதிரி முத்திரை போடப்பட்ட தேவனுடைய வார்த்தை இது. இந்த வார்த்தை வந்து வானம் பூமி ஒளிஞ்சு போனா கூட இந்த வார்த்தை நிறைவேறும், நிச்சயமாக நிறைவேறும். அது ஒரு கருத்து கூட கிடையாது. ஏன்னா வானம் பூமியும் டெம்பரவரி, ஆனால் வார்த்தை வந்து பாருங்க பர்மனன்ட். இந்த வார்த்தையை அழிக்க ஒரு நாளும் கூட முடியாது. ராஜாவுடைய வார்த்தை, இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை பாருங்க. அந்த நாளையும் அந்த நாளிகையும் பிதா ஒருவர் தவிர மற்றவரும் அறியான், பரலோகத்தில் இருக்கிற தூதர்களையும் அறியார்கள், குமாரனும் அறியார். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள், விழித்திருங்கள், ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்ற பாருங்க. இந்த இடத்துல சொல்றாரு, ரொம்ப நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும், ஜெபம் பண்ணணும் அப்படின்றது. அதுக்காக வந்து பாருங்க, நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு சபையில இருந்தேன் பாருங்க. அந்த சபையோட பேர் சொல்ல விரும்பவில்லை. அந்த சபையில எப்ப பார்த்தாலும் என்ன பண்றாங்கன்னா, நீங்க வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அந்த சபையில வந்து நீங்க போய் பிரசங்கம் கேட்டாங்கன்னா, வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே அவர்கள் வந்து பேசுகிறது என்னன்னா, தேவனுடைய வருகையை குறித்து தான் பேசுவாங்க. வருகைக்காக நாங்கள் ஆயத்தப்படுத்துறோம், நாங்கள் தான் வந்து எடுத்துக்கொள்ளப்படுறோம். அந்த அந்த மாதிரி சபையில நான் ரொம்ப வருஷம் இருந்தேன் பாருங்க. அப்போ எனக்கு இந்த வருகையை குறித்துலாம் வந்து ஓரளவு தலையில வந்து தெரியும். அவர்கள் ஒவ்வொரு தூதனுடைய எக்காலம் என்ன, அதுக்கப்புறம் நடக்க போகிறது, இதெல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு சொல்றேன், இயேசு கிறிஸ்துவினோட வருகை வந்து திருடன் வருகிற விதமாக வரும்னு சொல்லி போட்டிருக்கிறது. நம்ம ஜாக்கிரதையா இருக்கிறதுக்கு நான் உண்மையாலுமே நம்ம ரட்சிப்பை காத்து கொள்றோம் என்றால் நாம் என்ன பண்ணிடுவோம், நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம். முதலாவது ரகசிய வருகையிலே நாம் என்ன பண்ணிடுவோம், எடுத்துக்கொள்ளப்படுவோம். எடுத்துக்கொள்ளப்படும் போது நம்ம இதை குறித்து ஒரு பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது பாருங்க. யோவான் மூணு பதினாறு, தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவனை கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு ஒரு தந்தள்ளி உளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தான்னு போட்டிருக்கு. அப்ப இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே வந்து ஒரு நமக்கு வந்து பரலோகத்துக்குரிய ஒரு டிக்கெட்டா இருக்கிறது பாருங்க. அது வந்து நம்ம ரட்சிப்பு வந்து பரலோகத்துக்குரிய டிக்கெட்டா இருக்கு. அதை நம்ம காத்து கொண்டாலே போதும், நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவுடைய வருகையில் நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்ம வந்து எடுத்துக்கொள்ளப்படுவோம். அப்படின்ற போது வந்து இதை வந்து ஒரு பெரிய ஒரு டா டாஸ்க் மாதிரி கர்த்தர் வந்து கொடுக்கல பாருங்க. இதை வந்து நம்ம எப்படி சொல்லப்படுறாரு அப்படின்னா, வருகைக்கு ஆயத்தமா இருக்கணும், ஜெபம் பண்ணணும், விழித்திருக்கணும். நான் இல்லைன்னு சொல்லணும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நீங்க வந்து முன்னேற்றம் கொடு ஒரு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாலே நம்ம வந்து வருகைக்கு வந்து நம்ம கைவிடப்படுவோமோ அந்த ஒரு எண்ணங்கள் நம்ம விட்டு கொஞ்சமா போயிடும் பாருங்க. நமக்குள்ள ஒரு நிச்சயம் வந்து விடும். இயேசு கிறிஸ்து வந்து இப்ப வந்தாலும் இன்னைக்கு வந்தாலும் நம்ம என்ன பண்ணிடுவோம், எடுத்துக்கொள்ளப்படுவோன்ற ஒரு நிச்சயம் வந்து நமக்குள்ள வந்துடும் பாருங்க. அதை குறித்து பயந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம இப்ப இருக்கிற இந்த உலகத்துல வாழ்கிற வாழ்க்கையை வந்து நம்ம வந்து நடத்த முடியாது. இந்த உலகத்தை அப்ப சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவோட வருகை இருக்கட்டும், அவருக்காக நீங்க ஆயத்தமா இருங்க. அதில் முக்கியமான தேவை என்ன அப்படின்னா, நீங்க ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் அப்படின்றாரு. அப்ப ஜெபங்கிறது வந்து இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது பாருங்க. இன்னும் சொல்றேன், அடுத்த வசனத்துல வாசிக்கிறேன் பாருங்க. மார்க்ல வந்து இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டு முப்பத்தி ஏழு பேசுறாரு. இவையெல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒளிந்து போவது மெய்யாக சொல்கிறேன். வானமும் பூமி ஒளிந்து போனாலும் என்னோட வார்த்தைகள் ஒளிந்து போகவில்லை. அந்த நாளையும் அந்த நாளையும் பிதாவை தவிர வேறொருவனும் அறியான். பரலோகத்திலிருக்க தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார்கள். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள், விழித்திருங்கள், ஜெபம் பண்ணுங்கன்றாரு. அதுக்கப்புறம் வந்து முப்பத்தி நான்காவது வசனத்துல வந்து ஒரு உவமையை சொல்றாரு. ஒரு மனுஷன் வீட்டை விட்டு புறதேசத்திற்கு பிரயாணப்பட்டு போக எத்தனிக்கும் பொழுது தன் ஊழியக்காருக்கு அதிகாரம் கொடுத்து அவன் அவனுக்கு தன் வேலையையும் நியமித்து விழித்திருக்கும்படி காவல் காக்கிறவனுக்கு கற்பிப்பான். அப்படியே நீங்களும் விழித்திருங்கள். ஏனெனில் வீட்டு எஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்போது வருவான் எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறி அறியீர்கள். நீங்கள் நிலையான நேரத்திலே அவர் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடிக்காதபடிக்கு விழித்திருங்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறது எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கன்றார். இந்த இடத்துல சொல்றாரு, நீங்க விழித்திருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும், நாம் ஜெபம் பண்ணி காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு உவமையை சொல்றாரு. ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய வீட்டு காரியங்களை ஆயத்தப்படுத்துறாரு. முப்பத்தி நாலாவது வசனத்துல வந்து அந்த எஜமான புறதேசத்துக்கு செல்லுகிறார் சொல்லி போட்டிருக்கு. ரெண்டாவது மட்டும் கிடையாது, அவர் ஊழியக்காரர்களுக்கு அவர் புறதேசத்துக்கு போனார்னா அப்படியே விட்டுட்டு போல பாருங்க, இருக்கிற சபையை விட்டுட்டு போல. ஊழியக்காரருக்கு முதலாவது அதிகாரத்தை கொடுக்கிறார். ரெண்டாவது மற்ற எல்லா வேலைக்காரர்களுக்கு என்ன பண்றாரு, எல்லாருக்கும் வேலைகளை வந்து நிர்ணயம் பண்ணி கொடுக்குறாரு. அது மட்டும் கிடையாது, காவல்காரனுக்கு சொல்றாரு, நீ விழித்திருந்து காவல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் எப்போ வருவேன்னு எனக்கே தெரியாது, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. முப்பத்தி வசனங்கள் வந்து எஜமானுடைய வர்ற காலம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்துக்கு படிச்சு பார்த்தோம்னா, எஜமானுடைய வரும் காலத்தை வந்து யாராலையுமே அறிய முடியவில்லை. முப்பத்தி ஆறு வசனத்தை சொல்றது, எஜமான் எப்போ வருவார் தெரியாது, அதனால நான் எப்பவுமே என்ன பண்றாங்க, ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றாரு. பாருங்க, ஒரே ஒரு எஜமான் தூர தேசத்துக்கு போகிற ஒரு மனிதனா இருக்கிறான்னு பாருங்க. இன்னைக்கு அந்த எஜமான் யாருமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் தூர தேசம்னா அங்கே பரலோகத்துக்கு போனாலும் திரும்பி வர்றேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. மரித்து உயிர்த்தெழுந்து அவர் பரலோகம் போயிருக்காரு. ஆனா அது மட்டும் இல்லை, நமக்கு பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். என்ன பொறுப்புகளை கொடுத்திருக்காருன்னா, ஊழிய நம்முடைய நம்மளுக்கு தேவன் வந்து என்ன பண்ற ஊழியக்காரர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்காரு. அவ அவனுக்கு வேலையை நியமித்திருக்கார். கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு குடும்பம், நமக்கு கொடுத்த ஒரு வேலை, இதெல்லாம் வந்து எதனா நம்முடைய அவர் அவர் வந்து எப்படி இருக்குன்னா ஜாக்கிரதையாய் ஜெபம் பண்ணி ஜாக்கிரதையாய் பரிசுத்தமாய் அவருடைய வருகைக்காக ஆயத்தமாய் நம்ம காத்திருக்கணும். உலக கவலைகள், லௌகிக கலை கவலைகள் இதெல்லாம் விட்டு ஓரம் கட்டணும். எப்பொழுது என்ன பண்ணா ஜெபம் பண்ணி விழித்திருக்கிறதா இருக்கணும். அவருடைய வருகைக்காக நம்ம வந்து காத்திருக்கிறதா இருக்கணும். அது வந்து பாருங்க, அவருடைய வருகை வந்து கண்டிப்பா நடக்கும். அது என்னைக்குமே மாறவே மாறாது. ஆனா நாம் எப்படியா இருக்கோம், நம்முடைய ஆயத்தம் எப்படியா இருக்கிறது, நாம் உலகத்தாரோடு சேர்ந்து இருக்கிறோமா அல்லது உலகத்தை விட்டு பிரிந்து இருக்கிறோமா, கிறிஸ்துவுக்குள்ளாய் நம்மை நம்ம வந்து காத்து கொள்கிறோமா, நம்முடைய வாழ்க்கை வந்து கிறிஸ்துவனுடைய வாழ்க்கைக்கு நேரம் இருக்குது. இது இருந்தாலே போதும். இதுதான் ஜாக்கிரதைன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம் பரிசுத்த வாழ்க்கையை நாம் ஜ-, நம்ம காத்து கொள்கிற காரியமே ஒரு தூங்காமல் விழித்திருக்கிற காரியங்கள் பாருங்க, அது ஜாக்கிரதையான ஒரு காரியங்கள். அப்படி நாம் ஜெபம் பண்ணி நம்ம காத்திருக்கும் பொழுது நம்முடைய இந்த இம்மைக்குரிய வாழ்க்கையை வந்து என்ன பண்ணிடலாம், அதை கிறிஸ்துவோடு கூட நம்ம வந்து அவரோட சேர்ந்து காப்பாற்றிக் கொள்ளலாம் பாருங்க. அப்ப இம்மைக்குரிய வாழ்க்கை முக்கியமா, பரலோக வாழ்க்கை முக்கியமா, ரெண்டுமே முக்கியம் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம வந்து பூலோகத்துல தான் இருக்கிறோம். இந்த பூலோகத்துல வந்து நம்ம வந்து கிறிஸ்துவை காண்பிக்கிறா இருக்கோம், ஒரு ரெப்ரசன்ட் பண்றோம். அப்ப நம்ம வந்து பசியும் பட்னியும் போய் அவர் ரெப்ரசன்ட் பண்ண முடியாது பாருங்க. நம்ம வந்து கர்த்தர் வந்து நம்மளையும் ஆசீர்வதிக்கிறார், நம்ம குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறார், நம்ம தொழிலையும் ஆசீர்வதிக்கிறாரு. அதனால வந்து நம்ம ஆசீர்வாதத்திலே போயிடக்கூடாது, லௌகீகத்திலே போயிடக்கூடாது. நம்ம கிறிஸ்துவுக்காக நம்முடைய பரிசுத்த வாழ்க்கை, நம்ம வாழ்க்கையில எந்த சூழ்நிலை வந்தாலும், அது தாழ்மையான சூழ்நிலையோ அது உயர்வான சூழ்நிலையோ, எந்த சூழ்நிலை வந்தாலும் நாம் வந்து எப்பொழுதும் விழித்திருந்து ஜாக்கிரதை ஜெபமுள்ளவர்களாக இருக்கணும் பாருங்க. நம்ம எப்பொழுதுமே வந்து ஒரு ஆவிக்குரியவர்கள் என்பதை வந்து நம்ம வந்து மாற்றவே கூடாது. நாம் கிறிஸ்துவினுடையவர்கள் அப்படிங்கிறத மாறவே கூடாது. நாம் வந்து தேவனுக்காக நிற்கிறவர்கள், தேவனை ரெப்ரசன்ட் பண்றவர்கள், நாம் வந்து கிறிஸ்துவின் வருகைக்காக ஆயத்தப்படுறது. இந்த ஒரு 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 ஃபன் ஒரு ஃபவுண்டேஷன் மேல வந்து நம்மளுடைய ஜெபங்கள் எப்பொழுதுமே இருக்கும் பொழுது அது எப்பொழுதுமே என்ன பண்றது, ஜாக்கிரதையா இருக்கும் பாருங்க. அது மாதிரி பாருங்க, நம்ம வந்து வேலை எஜமானை நோக்கி இருக்கிற ஒரு ஒரு வேலைக்காரர் மாதிரி நம்முடைய கண்கள் வந்து கர்த்தரை நோக்கியே இருக்கணும் பாருங்க. கர்த்தரை நோக்கியே இருக்கணும். இன்னைக்கு வந்து ஆஹ் நாம வந்து உலகத்துக்கு நம்முடைய தேவைகளுக்காக ஜெபம் பண்ணுகிறோம் இல்லை, ஆனா எல்லாவற்றுக்காட்டிலும் மேலான ஒரு ஜெபம் என்னன்னா கர்த்தருடைய வருகைக்காக நம்ம வந்து ஜெபிக்கணும், அவர் வருகைக்காக காத்திருக்கணும். அவர் வருகைக்கு முன்பாக அநேகரை நம்ம கிறிஸ்துவுக்காக என்ன பண்ணணும், ஆயத்தப்படுத்துறவர்களா இருக்கணும் பாருங்க. அதனாலதான் ரொம்ப ரொம்ப நம்முடைய ஜெப வாழ்க்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஒண்ணு தெசலோனிக்கேயர் எட்டு ஒன்பதுல இப்படி வருது. ஒண்ணு தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரத்துல எட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனம் நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஒண்ணு தெசலோனிக்கேயர் ஐந்து எட்டு ஒன்பது நான் வாசிக்கிறேன் பாருங்க. பகலுக்குரியவர்களாகிய நாமும் தெளிந்த புத்தியுள்ளாயிருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்துக் கொண்டிருக்க கடவோம். தேவன் நம்மை கோபாக்கினைக்கு என்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலியமா நம்முடைய ரட்சிப்பு அடைவதற்கென்று நியமித்தார் சொல்லி எழுதியிருக்கு. ஒரு இடத்துல பாருங்க, அருமையா ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. நாம் பகலுக்குரியவர்கள், இருட்டுக்குரியவர்கள் கிடையாது.
அதுங்களா இருட்டுக்குரியவர்களாம் வந்து என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கு உலகத்தில் உள்ள இருட்டுக்குரியவர்கள் என்ன அர்த்தம், ஒருத்தர் சமூகத்துக்கு விரோதமாக வந்து ஏதோ தப்பு செய்யறான் அப்படின்னா அவன் வந்து முதல் பார்க்கறது வந்து எங்க தனிமையா இருக்கு, எங்க வந்து மறைவாக இருக்கிறது, எங்க இருட்டா இருக்கு, அந்த இடத்துல தான் போய் தான் வந்து என்ன பண்ணுவான்னா இந்த சமூக விரோதிகள்லாம் தவறுகள் செய்வார்கள். ஆனால் நாம் அப்படிப்பட்டவர்கள், நம்ம வந்து பகலுக்குரியவர்கள். அப்படின்னு என்ன, நம்ம நித்திய வெளிச்சத்தின் கீழாய் நாம் வந்து என்ன பண்றது, நடக்கிறவர்கள். நமக்குள்ள வந்து தெளிந்த புத்தி இருக்கணும், விசுவாசம் இருக்கணும், அன்பு இருக்கணும். பாருங்க, இதெல்லாம் வந்து எப்பவுமே என்ன சொல்றாருன்னா, இந்த மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் தலைச்சீரையும் தரித்து கொண்டிருக்கிறோம். அப்படின்னா எப்படி இருக்குன்னா ஒரு சோல்ஜர் மாதிரி இருக்குன்றாரு. ஒரு சோல்ஜர் வந்து எப்படி இருப்பார் நீங்களே சொல்லுங்க. சோல்ஜர் வந்து சோ எப்பவுமே வந்து மார்க்கவசம் போட்டிருப்பார், தலைச்சீரை போட்டிருப்பாரு. அந்த மாதிரி நீங்க இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பொல்லாங்கன் எங்கில் எரியும் அக்னி அஸ்திரங்கள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, அதெல்லாம் தான் தடுத்து நிறுத்தணும். அப்ப இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், ஒரு சோல்ஜர் மாதிரி நம்ம வந்து எப்பவுமே ஆயத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுதான் முக்கியம் பாருங்க. நமக்கு வந்து அது மட்டும் கிடையாது, சொல்லி கிளியரா சொல்லியிருக்காரு பாருங்க. தேவன் நம்மை கோபானைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார். நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்துக்கிட்டு ஐயோ வருகையில கர்த்தர் என்னை விட்டுட்டு போயிடுவாரோ, விட்டுட்டு போயிடுவாரோ, விட்டுட்டு போயிடுவாரோ என்ற பயத்தில் கூட கிறிஸ்துக்குள்ள இருப்பாங்க பாருங்க, நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பாங்கன்னா அவங்களுக்குள்ள அந்த பயம் பிசாசு உண்டாக்கி வச்சிருப்பான். நீ எவ்வளவுதான் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் தெரியாது, கடைசி நிமிஷம் நீ பாவம் செஞ்சுட்டா முடிஞ்சு போச்சு. உன் கர்த்தர் வந்து வருகையில வந்து உன்னை என்ன பண்றாரு, உன்னை கை விட்டுருவாரு. அந்த பாரு. அவங்களுக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரம் கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்வாங்க, நல்ல வாழ்க்கை தான் வாழ்வாங்க. ஆனா அவங்களுக்குள்ள அந்த பயம் வந்து பிசாசு வந்து உள்ள வச்சிருப்பான். தான் பொல்லாங்கன அக்னியாஸ்திரங்கள் என்ன பண்றாங்க, அந்த பயத்தின் ஆவியை அவனை எரிஞ்சு என்ன பண்ணுவாருன்னா அவனுக்குள்ள உள்ள வச்சிருவாரு. இவருக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். எப்ப நீங்க என்னதான் பேசுங்க, என்னதான் ஜெபம் பண்ணுங்க, நல்லா ஜெபம் பண்ணுவார், நல்லா ஆராய்ச்சி போவாரு, நல்லா ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பாரு. அந்த இடத்துல என்ன பண்ணா அந்த பயம் வந்து அவரை மேற்கொண்டு விடும். இருபத்தி நாலு மணி நேரம் பயந்து கொண்டே இருக்கிறார் சொல்றாரு. அதைத்தான் அவர் வந்து இந்த இடத்துல ஒன்பதாவது வருஷம் சொல்றாரு, கர்த்தர் வந்து நம்மளை கோபனை கண்டு கோபாக்கினை கண்டு நியமிக்கல, உங்களுக்குள்ள ஒரு ரட்சிப்பு இருக்கிறது மட்டும் கிடையாது, ரட்சிப்பு நிச்சயம் இருக்க வேண்டும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரட்சிப்பு வேற, ரட்சிப்பு நிச்சயம் வேற. நாம் ரட்சிப்படைந்தோம்ன்றது வேற, நாம் ரட்சிப்பு நிச்சயம் இருக்குது. ரட்சிப்பினால் வரும் ஆசீர்வாதம் என்னோட வாழ்க்கையில வரும். அந்த கடைசி ஆசீர்வாதம் என்னன்னா, நான் வந்து அந்த ரட்சிப்பினுடைய இறுதி ஆசீர்வாதம் நான் இயேசு கிறிஸ்துவின் வருகையின் பொழுது எடுத்துக்கொள்ளப்படுவேன்றது ஆசீர். அந்த ஒரு ஒரு இது இருக்கணும் பாருங்க, விசுவாசம் இருக்கணும். நிச்சயமாக கர்த்தர் எனக்கு கைவிட மாட்டாரு, எடுத்துக்கொள்வார் என்று விசுவாசம். அதற்காக தான் நம்ம காத்து கொண்டிருக்கிறோம். அந்த தேவன் அதற்காக தான் நம்மளுடைய ஜீவத்தை அங்க என்ன பண்றாரு, அங்க இருந்து பார்த்து கொண்டு வருகிறார். நம்ம பயத்திலே இருக்கக்கூடாது பாருங்க. சில பேர் நான் அந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். ஏன்னா நான் அந்த மாதிரி சபையில இருந்து ஏற்கனவே இருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த மாதிரி சபையில இருக்கும் பொழுது நான் அந்த மாதிரி ஆட்கள் இருபத்தி நாலு மணி நேரம் இவர்கள் சும்மா இருந்தாலும் அவங்க நீ க-, எவ்வளவுதான் இறுதி வரை நிலையிருப்பு ரட்சிக்கப்படுவார். நீங்க கடைசி வரைக்கும் நிலைநின்னா தான் அப்படின்னா ரைட்டு, இறுதி வரை நிலையிருப்புனா இறுதி வரை உங்க விசுவாசத்தை காற்றுக்கொண்டாலே போதும். இந்த இடத்துல சொல்றாரு, தேவர் வந்து நமக்கு கோபாக்கினை கண்டு நியமிக்கிறேன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க ஒன்றும் ரிலாக்ஸா இருங்க. கர்த்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, உங்களை ரட்சிப்புக்கு என்று நியமித்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் நடத்துவாங்க பாருங்க. ஸ்டாஃப் செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கு, போலீஸ் செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னா அப்படின்னா ஆல்ரெடி கன்ஃபார்ம்டு பர்சன் அங்கே போய் பயப்படணும் அவசியமே கிடையாது. ஆல்ரெடி கன்ஃபார்ம்டு, நம்ம வந்து நல்லா மார்க் எழுதிட்டு நம்ம ஃபெயில் ஆகிடுவோம், நூற்றுக்கு நூறுக்கு எழுதிட்டு முப்பத்தஞ்சு எடுத்து நான் ஃபெயில் ஆயிடுவோம் அப்படி யாராவது பயப்படுவானா? பயப்பட மாட்டான். ஏன்னா அவனுக்கு நல்லா தெரியும், ஒருவேளை மார்க் வந்து குறையலாம், ஒழிய ஃபெயில் ஆக மாட்டோம். அந்த ஒரு ரட்சிப்பு நிச்சயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க. அந்த ரட்சிப்பு நிச்சயம் நம்ம வாழ்க்கையில எப்படி வருதோ அதுதான் வந்து நம்மளை வந்து என்ன பண்றாருன்னா நம்மளை மேலே கொண்டு வரதா இருக்கிறது பாருங்க. அப்ப ரட்சிப்பை தேவன் வந்து நம்ம கட்டளையிட்டாரு. ரட்சிப்பு நிச்சயத்தில் பெற்றுக்கொள்வதா இருக்கணும். நாம் கிறிஸ்துவின் வருகைக்காக ஜெபம் பண்ணுவதா இருக்கணும். நம்முடைய ஒரு லாஸ்ட் டெஸ்டினேஷன் ப்ரேயர் எப்பவுமே வந்து ஒரு ஃபன் ஒரு ஃபவுண்டேஷன் ப்ரேயர் எப்படின்னா வந்து ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணணும், அவருடைய வருகைக்காக நான் ஜெபம் பண்ணி எப்பொழுதும் ஜெபம் பண்ணி என்ன பண்ணணும், ஆயத்தமாக இருக்கணும். வானம் பூமி வந்தாலும் அவருடைய வார்த்தை ஒருபோதும் ஒழிந்து போவதில்லைன்னு போட்டிருக்கு. அப்போ கர்த்தர் வந்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறாரு. ஆனால் லூக்காவை கொண்டு எதை எழுதினாரோ, மார்க்கை கொண்டு எதை எழுதினாரோ, பேதுருவை கொண்டு எதை எழுதினாரோ, அதே தேவன் அந்த வார்த்தைக்கு விரோதமாக ஒண்ணுமே செய்ய மாட்டார். அதுவும் இன்றைக்கும் அந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையை உறுதிப்படுத்துறதா இருக்கிறாரு. அவர்கள் எப்படி வந்து ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக அவருடைய வருகைக்காக காத்திருந்து ஜெபித்து ஜாக்கிரதையாக இருந்தார்களோ, இன்றைக்கு நாம் இறுதி காலம் கடத்தை காலத்தில் இருக்கிறோம் பாருங்க. ம் அப்ப நாம் தேவனுடைய வருகை நம்முடைய வாசல் அருகே வந்து கொண்டிருக்கிறது பாருங்க. நாமும் வந்து இந்த ரட்சிப்பை நிச்சயத்தை உடையவர்களாய், அந்த ரட்சிப்பை உடையவர்களாய், ரட்சிப்பை காத்துக் கொள்கிறவர்களாய், நம்ம ஆவி அனலாய் இந்த உலக கவலைகள், பெருதனிகள், அந்த வெறிகள் இவை எல்லாத்தையும் தவிர்த்து விட்டு கிறிஸ்துவுக்காய் எழுந்து பிரகாசிக்கிறவர்களாய், கிறிஸ்துவுக்குள்ளாய் இருக்கிறவர்களாய், ஒரு ரட்சிப்பின் நிச்சயம் உடையவர்களாய், எப்போ வந்தாலும் சரி அந்த அந்த பயம் பயத்தை தூர தள்ளி விட்டு நம் தேவனுடைய ரட்சிப்புக்கு நம்ம காத்துக்கொள்வர்களாய் இருக்கணும். அதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. அதைத்தான் வந்து நீங்க ஜெபம் பண்ணி ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லுகிறாரு. ஆஹ் நாம் வந்து ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் தகப்பனே. கர்த்தாவே, ரட்சிப்பினுடைய நிச்சயத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவரை ஜெபம் பண்ணி நாங்கள் ஜாக்கிரதைகளாக இருக்க உதவி செய்வீராக. எங்களுடைய ஜெபம் பரலோகத்துக்கு எட்டுகிறபடியா உமக்கு நன்றி. அதற்கேற்ற பதில்கள் வருகிறபடியா உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுக்குள்ள ஒரு பயம் அல்ல ஆண்டவரே, ரட்சிப்பு நிச்சயத்தின் சந்தோஷம் இருக்கிறது ஆண்டவரே. எங்களை ரட்சிப்புக்கு என்றே நியமித்திருக்கிறீர் ஆண்டவரே. உங்களுடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தமாக்குவோம் ஆயிரம் வருடம் நியமிக்கிற ஒரு நிச்சயத்தை எங்களை வைத்திருக்கிற ஆண்டவரே. எங்களை நீங்கள் வந்து எங்களை முன்குறித்திருக்கிறீர், எங்களை அழைத்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை மகிமைக்கு உள்ளாய் கர்த்தர் வழிநடத்துகிற தேவனா இருக்கிற ஆண்டவரே. எங்களை ஒருபோதும் நீ கைவிடாத தேவன். உம்மை நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. நீ கை உம்மை நம்பி இருக்கிற ஒருபோதும் கைவிடுவதில்லை ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய ஜெபங்கள் தேவனை பிரியப்படுத்துவதாக இருக்கணும். பரலோகத்தை திறக்கிற ஜெபங்களா இருக்கிற ஆண்டவர், எங்கள் ஜாக்கிரதை ஜெபங்களா இருக்கிற உதவி செய்வீராக. மண்டையில் நாங்கள் ஒப்படைக்கிறோம். ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமேன், ஆமேன். நன்றி பாஸ்டர் மார்ட்டின், நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்தீர்கள். எங்களுக்கு ஆயத்தமா இருக்கிற அஹ், விதத்தையும் காட்டினீர்கள். என்ன மாதிரி என்றால் வானமும் பூமியும் ஒளிந்தாலும் அவரோட வார்த்தையை ஒளிந்து போகாது.